We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DAN Tamil Oli நேயர்கள் அனைவருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வார வாரம் நம் நாட்டு கலைஞர்களையும் அவர்கள் தம் வெளிவந்த படைப்புகளையும் உங்கள் மத்தியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில் இன்றும் கூட கருப்பு கட்டழகி என்னும் காணொளி பாடலினுடைய குழுவினர் தான் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களுக்கு வந்து அறிமுகம் தேவையில்லை. ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்களுடைய டான் நேயர்கள் வந்து உங்களை அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு ஃபேஸ் தான். ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஈழத்தில் வந்து பேக் டு பேக் ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க இல்லையா? ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க? அடுத்தடுத்த படைப்புகளை செய்யும் பொழுது ஒரு ஆனந்தம், ஏதோ நாங்கள் செய்கிறோம், மக்கள்கிட்ட எங்களை ரெஜிஸ்டர் பண்றோம் அப்படின்னு அந்த ஃபீல் எப்படி இருக்குங்க ரெண்டு பேருக்குமே?
சந்தோஷமா தான் இருக்குது எனக்கு இப்போ தொடர்ந்து செய்கிறதுனால. அதுதான் ஐடியா, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கணுன்றது தான். இதுல ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ சர்வை பண்றோம் அப்படின்றது தான் இருக்கு.
கண்ணு பட்டுடாம அப்படியே போயிட்டு
உங்களுக்கு எப்படி
ஆஹ் சார் என்ன, நிறைய கலைஞர்கள் வந்து படைப்புகள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்காங்க.
இருக்கணும்.
அது வந்து அவுட் ஆகுறது இல்லை, அவுட் ஆகாமல் நிறைய படைப்புகள் இருக்கு. ஆனால் நாங்கள் செய்கிற படைப்புகள் ஒவ்வொன்றும் என்னன்னு சொன்னால் அது எல்லாமே எங்களில் தான் இருக்கு. அந்த ஒரு படைப்பை நாங்கள் செய்து அதை வெளிக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில கொண்டு போறதுன்றது எங்களோட கையில தான் இருக்கிறது. அப்போ நாங்கள் அப்படி மக்கள் மத்தியில கொண்டு கொண்டு செல்லுகின்ற போதுதான் எங்களுடைய படைப்புகளும் சரி நாங்களும் சரி வெளியே அனைவருக்கும் தெரிய வருவோம். தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த படைப்புகளை நாங்கள் செய்வதற்கு அது ஒரு எங்களுக்கு ஒரு ஆஹ் உந்துதலாக இருக்கு நான் நினைக்கிறோம்.
உந்துதலா இருக்கும்.
கண்டிப்பா. இந்த கருப்பு கட்டழகி என்னும் காணொளி பாடல் அதாவது என்ன கருத்தை மக்களுக்கு சொல்ல வருது?
கருத்து அப்படின்றத தாண்டி இது இது வந்து என்டர்டைன்மெண்ட் தான், ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட்.
என்டர்டெயின்மெண்ட் அடுத்த பாடல்.
மற்றது இப்போ நிற வேறுபாடுகள் இல்லாம எல்லாத்துலேயும் ஒரு அழகு இருக்கு அப்படின்றத மீன் பண்ணணும்னு நினைச்சேன், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக, அதாவது டைட்டில்லையே அதாவது நீங்க அதை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க.
ம்
இப்ப சமூகத்துல குறிப்பா எடுக்கும் பொழுது கருப்பு தான், கருப்பு அழகில்லை வெள்ளை தான் அழகு அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே அந்த ஒரு உணர்வு இருக்குது.
ம்
ஸோ அதை நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கிறீங்க. இந்த டைட்டிலுக்கும் இந்த ஒரு பாடலுக்கும் உங்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்த மக்கள்கிட்ட இருந்து?
இல்லை, ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ். இப்போ வந்து பதினையாயிரம் பார்வையாளர்களை தாண்டி போயிட்டு இருக்குது. எல்லாமே பாசிட்டிவாக தான் சொன்னாங்க பாட்டை பற்றி.
ஓகே
எனக்கு எனக்கு பர்சனலாக எனக்கு தான் சில நெகட்டிவ் தெரியுமே தவிர, அதை தவிர வெளியே இருந்து நல்லா தான் சொல்றாங்க.
ஓகே, அதாவது நீங்க இது இன்னும் பெட்டரா செய்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீல் தான்.
ஆஹ்
பட் மற்றபடி அது நானும் பாடலை பார்த்திருந்தேன், அழகா இருந்துச்சு பார்க்கும் பொழுது. ஸோ கண்டிப்பா விதுவண்ணி அதுல வந்து ஒரு அண்ணா ரோல் பண்ணியிருப்பாரு. இப்ப வில்லன் ரோலுக்கும் இந்த அண்ணா ரோலுக்கும் கொஞ்சம் அதாவது ஒத்துப்போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்க அடுத்தடுத்த தேர்வு செய்யக்கூடிய கதாபாத்திரம் எல்லாம் இதை பேஸ் பண்ணியே இருக்கு. ஸோ எப்ப நம்ம ஹீரோவா பார்க்கலாம் உங்களை?
உம் அதுக்கான எனக்கான கதைகள் ரெடி பண்ணி கூப்பிட்டா நான் இப்பயும் நடிக்கிறது ரெடியாக தான்.
இல்ல இல்ல கதைகள் இருக்குது. அவரை நான் தான் ஹீரோ ஆக்குவேன், சரியா?
<laughs>
என்ன இப்ப நம்ம அடுத்து ஒண்ணு பண்ணியிருக்கோம், அதுலயும் கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்கிற கேரக்டர் தான்.
ஓ
ஆனா ரொம்ப நல்ல கேரக்டரா அதுல எழுது என்னன்னா இவருக்கு இப்போ அடுத்து இவனை மெயினா லீடா வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்ற ஐடியா இருக்கு, பண்ணுவோம்.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள். நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நல்ல நல்ல படைப்புகளை கொடுத்துட்டு வாரீங்க, அதே மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களுமே வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட அதாவது ஒரு குரூப்புக்குள்ளேயே அந்த ஆடிஷன் செலெக்ஷன் இருக்கு, அல்லது போனால் பறந்துபட்டு நீங்கள் அதாவது புது முகங்கள் இந்த படைப்புகளுக்கு உள்வர இன்னும் ஆர்வமாக இருக்கின்றார்கள், அவர்களை உள்நுழைப்பதற்கான ஏதாவது ஆயத்தங்கள் செய்கின்றீர்களா, அல்லது போனால் ஏதாவது ஆடிஷன்ஸ் நடத்திட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நான் முதல்ல எல்லாம் பாட்டுக்கு வந்து ஆடிஷன் பண்ணி தான் எடுப்போம். நம்ம அஃபிஷியலா சோசியல் மீடியால அனௌன்ஸ் பண்ணுவோம், இப்படி பாட்டு ஒன்று செய்யறோம், யாராவது நடிக்க இன்ட்ரெஸ்ட் இருந்தா கண்டக்ட் பண்ணுங்க அப்படின்னு. இப்ப சில முக்கியமான ப்ரொஜெக்டுகள் இப்ப நான் சொன்னேன் கருப்பு கட்டழகி வந்து நாம ஆன்லைன்ல தேடினோம் ஆட்கள் யார் யார் இதுக்கு செட் ஆவாங்க அப்படின்னு தேடித்தான் சூஸ் பண்ணது. அதுல கொஞ்சம் ரீச்சா இருக்கிறவங்க, மற்றது இந்த கேரக்டரை போர்ட்ரே பண்ணக்கூடியவங்க. அவ சுவாதி வந்து கொரியோகிராஃபியும் செய்வா, அப்போ அவ தான் அந்த பாட்டை கொரியோ பண்ணது.
ஓகே
அப்போ அதனால எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணக்கூடிய தன்மை இருந்ததுனால அவளை நடிக்கையும் வச்சு கொரியோவும் பண்ண வச்சது. அப்படி தேடி தான் எடுத்தது. தவிர அவங்க இப்போ புதுசாக எங்களோட ஒர்க் பண்றாங்க. அதுல நடிச்ச பையனா இருக்கட்டும், சுவாதியா இருக்கட்டும், அதுல டெக்னிக்கல் டீம், அதுல இருந்த டான்சர்ஸ் எல்லாருமே வந்து புது டீம் தான். நானும் இவனும் தான் பழைய ஆள்.
பழைய
ஓகே இருவரும் தான் அதில் எஸ் உங்களோட டீம்ல இருந்தார்கள்.
அப்படி ம் எல்லாருமே புதாக்கள்.
மற்றபடி நீங்கள் பொது வரவுகளை தான் அப்படியே உள்நுழைச்சிருக்கிறீங்க.
ம்
கண்டிப்பாக அடுத்தடுத்த படைப்புகளையும், ஏனென்றால் இப்போ இப்போ மீடியா சைட்டோ சரி அல்லது போனாலும் இந்த படங்களுக்குள்ளேயோ இந்த வரவு வீதம் வந்து அதிகரிச்சிட்டு இருக்குது.
ம் ம்
கண்டிப்பாக உங்களை மாதிரியான இயக்குனர்கள் அவர்களுக்கும் ஒரு களத்தை கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்படியே வந்து சொல்லுங்க, இந்த விடயங்களை நீங்கள் அதாவது இந்த ஷூட் பண்ணும் பொழுது ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, அப்படி ஏதாவது எதிர்கொண்ட சவால்களை சொல்லுங்க.
நிறைய சவால் இருக்குது. இது வந்து நம்ம டூ டேஸ்ல தான் ஷூட் பிளான் பண்ணியிருந்தது.
ஓகே
இப்போ கொரியோ பண்ணி எல்லாம் இப்போ என்னன்னா அந்த டீம் நான் சொன்ன புதுசுன்னு, அப்போ ஆடும்போது அவங்க ப்ராக்டிஸ் பண்ணும்போது நார்மலா பண்ணிடுறாங்க, கேமரா வச்சதுக்கு அப்புறம் மிஸ்டேக்ஸ் வருது. அதனால அந்த ஷூட் வந்து ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் கிட்ட நம்ம மாத்தி மாத்தி எடுக்க வேண்டியது, வேற ஒரு லொக்கேஷன் போக வேண்டியது, அப்படியே ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணோம்.
ஓகே ஓகே
ஆனா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். எதுக்காகன்னா இப்போ நம்ம ஒரு கொரியோ பண்ணி பாட்டு பண்றோம்னா அதுக்கு ரிஹர்சல்ஸுக்கு ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது அதுல நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன்.
அதாவது ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, இப்போ வந்து உங்களுடைய படைப்புகளுக்கான அங்கீகாரம் கிடைக்க வலிக்கிட்டு அதனாலேயே ப்ரொடியூசர் உங்களுக்கு வந்துட்டாங்க. ஸோ எப்படி இருக்கு ஃபீல்?
இல்ல இல்ல இது பாடல்களுக்கு நாம இத்தனை, நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு பாட்டு கிட்ட மியூசிக் வீடியோ செஞ்சிருக்கேன்.
ஓகே
எல்லாத்துக்கும் ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. நான் அப்போ நம்ம பேசினது படத்தை பத்தி, இப்ப நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று செஞ்சோம், இப்ப அடுத்து நம்ம ரிலீஸ் பண்ண போறது, அதுல அதுக்கும் ப்ரொடியூசர் இருக்காங்க. அப்படி சின்ன சின்ன ப்ரொஜெக்ட்ஸுக்கு இங்க எனக்கு ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. நான் சொல்றேன் ஒரு எழுபது லட்சம் எண்பது லட்சம் வேணும் அப்படின்ற பட்சத்துல அதுக்கு அதைத்தான் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம்.
பட் பெரிய எஸ்
நார்மலா இப்ப பாடல்கள் நாம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
முதலீடு செய்யறது
அது ஓகே தான்.
சரி, ஓகே. அதாவது பெரிய படம் அப்படி என்னும் பொழுது அது ஒரு பெரிய பட்ஜெட்டாக இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இனி இனி வருங்காலங்களில் அந்த நிலைமையும் மாறும்.
ம்
ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ எங்களுடைய படங்களையுமே வரவேற்கிறதுக்கு மக்கள் தயாராகிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆக்டராக இருக்கும் பொழுது உங்களுக்கு மக்கள்கிட்ட இருந்த எவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு? குறிப்பாக இந்த பாடலுக்கு பிறகு உங்களுக்கு ஏதாவது நல்ல கமெண்ட் பார்த்துட்டு அடடா இன்னுமே நாங்கள் இன்னும் சாதிக்கணும், இன்னும் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு தருணம்?
இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பாட்டில் வந்திருக்கிறீங்க, நடிச்சிருக்கிறீங்க. இப்போ நான் முதல் முதல் ஒவ்வொரு ஒரு ப்ரொஜெக்டில் இருந்தும் இப்போ தொடர்ந்து செய்யக்கல என்னோட என்ன நான் வந்து டெவலப் பண்ணிக்கொண்டு வரேன். அந்த வகையில் வந்து இந்த பாட்டிலையும் அதில் நான் ஒரு குறுகிய ஒரு சின்ன சீனில் வந்திருந்தாலும் அதுவும் ஒரு எனக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை தந்திருக்குது. தொடர்ந்து ஒரு நாங்கள் தொடர்ந்து ஒரு இதை செய்துட்டு வரும்போது தான் எங்களுக்கான அந்த பயிற்சிகள் அதிகரித்து கொண்டு வரும் என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு படங்கள் செய்யவும் என்ன ஒவ்வொரு ஒரு லெவல் நான் என்ன வளர்த்து கொண்டு வருது. மற்றது மக்கள் மத்தியில் ஓகே, இப்போ எல்லாருக்குமே ஓரளவுக்கு முதல் நான் ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு கிராமத்தில் இருந்து இப்போ நான் உபயம் கிராமத்தில் இருக்கிறேன், இருந்து யாருக்குமே தெரியாது, என்னோட சொந்தங்களை தாண்டி யாருக்குமே தெரியாது என்ன. இப்போ விதுவன்னி என்று சொல்லி ஓரளவு மக்களுக்கு என்ன இப்போ தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா உங்களுடைய அடுத்தடுத்த படைப்புகளினூடாக அந்த ஒரு அங்கீகாரத்தை நீங்க பெற்றிருக்கிறீங்க. கண்டிப்பா அருள் செல்வம், அதாவது உங்களுடைய கையிலேயே தவழ்ற குழந்தை நம்ம விதுவணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஒரு படைப்புகளுக்கும் விதுவணியோட எஃபர்ட் அண்ட் வளர்ச்சி எப்படி இருக்கு?
வளர்ச்சி இது பண்ணி இவர்கிட்ட நான் பிடிச்சதுன்னா, இப்போ நான் தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு காரணம் இப்போ அது எதுக்காகன்னா, நான் வந்து இப்போ ஒரு ப்ரொஜெக்ட் செய்யணும், எனக்கு இதான் நீ நடிக்கிற அப்படின்னா அவன் அது அந்த வேலை மட்டும் செய்ய மாட்டான். அசிஸ்டன்ட் டைரக்டருக்குரிய வேலை செய்வான், செட் டிசைனருக்குரிய வேலை செய்வான், கோஆர்டினேஷன் செய்வான், எல்லாமே செய்யக்கூடிய ஆள் தான் விதுவன்னி. அதனால தான் எனக்கும் ஈஸி, என்னோட வேலைகள் ஈஸியாயிரும் இப்படியான ஆட்கள் கூட இருக்கிறதுனால. நான் செல்ஃபிஷாக தான் அவன் கூட பயணிக்கிறேன்.
ஓகே, அதாவது அப்படி இருந்தாலும் அவர் அதை கற்றுக்கொள்ள வேணும் அப்படி என்ற ஒரு எண்ணத்தோட.
அதான் அதான் அது அவனோட இப்ப நான் அதை நீங்க கேட்டது தானே, அவர் எப்படி இருக்கிறாரு இப்ப அப்படின்னு.
ம்
அதான் ஒவ்வொரு ப்ரொஜெக்ட்டுமே வந்து இப்போ ஆரம்பத்துல நான் பார்க்குறப்போ இருந்த விதுவுக்கும் இப்ப இருக்கிற விதுவுக்கும் மெச்சூரிட்டி லெவலாவே வித்தியாசமா இருக்குது. ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றது, பேசுறது, நடந்து கொள்றது, மற்ற ஆட்களோட கோஆர்டினேட் பண்றது அப்படின்றது. முந்தி பெருசா பேச மாட்டான், ஆளை பார்த்தா இவன் பார்த்தா அடிச்சிருவானோ அப்படி. இப்போ ஓகே பேசுறான்.
இப்ப நம்ம விதுவன்னிட்ட ஒரு சேஞ்ச், அதாவது சோசலிசம் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம்.
ஆஹ் ஆயிட்டாரு.
சரி, அதாவது நாட்கள் செல்ல செல்ல, அதாவது இந்த ஃபீல்டுக்குள்ள வர வர நாங்க நிறைய எங்களை சுற்றி ஒரு கனெக்ஷனை வச்சிருக்க வேணும் அப்படின்ற பட்சத்தில் எங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். சரி, இந்த டீம்ல வந்து குறிப்பாக அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், அதாவது ஹீரோயினா இருக்கட்டும் ஹீரோவா இருக்கட்டும், அவங்கள்ட்ட வந்து நீங்க இருந்து கற்றுக்கொண்ட ஒரு விடயம். ஸோ கற்றுக்கொள்றதுக்கு வயதும் தடை இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள்.
ம்.
ஸோ அவர்கிட்ட அவர்கள்ட்ட இருந்து நீங்க கற்றுக்கொண்ட விடயம், அவர்களை நீங்க பார்த்து வியந்த தருணம் ஏதாவது இருக்குதா இந்த ஸ்பாட்டில்?
இல்லை, அது எனக்கு சுவாதி கிட்ட இருந்துச்சு. அவ தான் லீட் பண்ணது, கொரியோ பண்ணதும். இப்போ நம்ம எல்லாம் கால் பண்ணி சொல்லிட்டோம். அவ அந்த செட்டே வந்து எல்லாம் ஃபுல்லாக பசங்க தான் டான்சர்ஸ். அப்போ அவ வந்து அவ்வளோ பேரை மெயின்டைன் பண்ணி ஆட வச்சு தொடர்ந்து ஆக்களை இது பண்ணி, இப்போ நான் வந்து சரியில்லை அப்படின்றவேன், நல்லா இல்லை அப்படின்றேன். அப்போ அதுக்கும் என்ன என்னோடையும் இது பண்ணாமல் சரி நான் இப்போ இப்படி பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்றதும், கொரியோ பண்ணும்போது இது இது இப்படி வந்திருக்கு அப்படின்றதும், ஸ்பாட்டில் வந்து ஆக்கள் நல்லா ஆடலை, நான் சொன்னேன் இப்போ நம்ம ஷூட்டை தள்ளி போட்டுக்கணும் அப்படின்னா, ஆ சரி நான் இப்போ இதனால தான் அப்படின்னு ஆக்களை கூப்பிட்டு போய் ஆள் ட்ரெயின் பண்ணும். அப்படி சளைச்சு போகாம தன்னோட வேலையை ஒரு பொண்ணானு பார்த்துக்கிட்டு இருந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ம்.
இன்ஸ்பிரே இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சு பார்க்கும்போது, அட நாம இப்போ எவ்வளோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி.
மற்றது தனியாக அந்த பிள்ளை மட்டும்தான்,
ம்
ஓகே
பொம்பளை பிள்ளை, மற்றெல்லாம் படிக்கல.
ஓகே, அதனால அவங்கள்ட்ட இருந்து நீங்க அந்த விடயத்தை
ம்
ம்.
கற்றுக்கொண்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக. அதாவது இந்த பெண்கள் வரவு அப்படின்றது எங்களுடைய ஈழ சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு குறைவான விடயமாகவே இருக்குது.
ம்
அதை உங்களுடைய கண்ணோட்டத்துல இருந்து என்ன எப்படி பார்க்குறீங்க? அப்படி நீங்க இன்னும் அவங்களுக்கு ஆசை இருந்தாலும் அவங்களுடைய ஃபேமிலி வந்து அதுக்கான ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல ஏதாவது கூற வர்றீங்களா நீங்க?
இந்த கேள்வி ஏன் என்கிட்ட கேட்டீங்க இப்போ?
கண்டிப்பா நீங்க ஒரு டிரெக்டரா இருக்கும் பட்சத்துல வந்து இப்ப நீங்க ஒரு ஆக்ட்ரஸையோ சரி தேடிட்டு இருப்பீங்க இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு லீட்டை தேடுவீங்க, ஒரு ஃபீமேல் லீட்.
இல்ல.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து ஆசை இருந்தும் வர்றதுக்கு அவங்க ஃபேமிலி வந்து ஒரு முட்டுக்கட்டையா தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு ஏதாவது நீங்க சொல்லணும் தானே?
ம் ம். ஓ, அதனால கேட்டீங்களா?
யா.
ஓகே. இப்போ வந்து என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும். அதை பெர்சியூ பண்ண விட்டாலே போதும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்படின்னா என்னதான் நாம இது பண்ணாலும், இப்போ ஒரு பொண்ணை நான் நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணு நடிக்க ஆசைப்படுது அப்படின்னா அது ஸ்டாப் பண்ணி வச்சேன்னா என்றாக்கையாவது ஒரு நாள் அது வந்து நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கனவு உண்மையா இருந்தா, நீங்க அதை ரொம்ப நேசிச்சா அது நடக்கும் கண்டிப்பா.
ம்.
அதனால இப்போ இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து அதை அலோவ் பண்ணணும். இப்போ ரொம்ப இது பண்ண இயலாது, அடக்கி வச்சிருக்க இயலாது. அப்போ நீங்களும் பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும், பிள்ளைகளும் அதனால தான் பிள்ளைங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவா மாறும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஓகே தான். நீங்க வந்து இப்போ உங்களோட கனவுகளை பிள்ளைகள் மேல திணிக்கிற மாதிரி பிள்ளைகளோட கனவுகளுக்கும் கொஞ்சம் இடம் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இதை தொடர்ந்து வந்து இந்த ப்ரொஜெக்டுக்கு வந்து வெளியில இருந்து அப்ரிஷியேட் என்ன மாதிரி, இந்த குறிப்பா இந்த கருப்பு வெள்ளை அந்த இது சார்ந்து ஏதாவது கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது கிடைச்சதா?
ஓ இல்ல இல்ல, இப்போ டைட்டிலாவே இப்போ நீங்க முதல்ல கேட்ட மாதிரி எதுக்காவது கருத்து சொல்றதுக்காக இது வச்சீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க எனக்கு, எதுக்காக இது இப்படி வச்சீங்க, கருப்பு கட்டழகினே கருப்பு கட்டழகின்னு வைக்கிறேன்.
ம்.
அப்ப நான் என்ன வெள்ளை கட்டழகின்னு வைக்கிறேன்.
அப்போ அது ரைமிங்கா இருக்கு அப்படின்றத தாண்டி கருப்பும் அழகுதான் அப்படின்றத சொல்ல வேண்டி இருந்துச்சு.
எஸ்.
அதனாலதான் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. வெளியே இருந்து பேசும்போதும் சொல்லும் போதும் நல்லா இருக்கு, டைட்டிலும் நல்லா இருக்கு, பாட்டும் நல்லா இருக்கு அப்படின்னு நடிச்சவங்க நல்லா நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்ரிசியேஷன் தான், நல்லபடியா தான் சொன்னாங்க.
ஆனால் ஸ்பீடாக ரீச் ஆகி கொண்டு இருக்கு. நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மூன்று நாலு நாள்லேயே டென் கே தாண்டிட்டு
ம் ம் டென் கே வந்துட்டு
ஓகே,
த்ரீ டேஸ்லேயே நல்ல ஒரு ரீச் திடீரென்று
சரி. இதே தொடர்ந்து அதிகப்படியான வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோம். ஸோ இதை தொடர்ந்து அடுத்தடுத்த படைப்புகள் ரெண்டு பேரோட கையிலையுமே என்ன இருக்கு?
இப்போ நம்ம ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட் முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். நரிப்பல் அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம்.
ஓகே, எங்க இருந்துப்பா இந்த நேம் எல்லாம் சூஸ் பண்றீங்க?
விதுசனும்
ஏழாம் அறிவுல இருந்து சூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
இல்லை, இது வந்து என்னோட கதை இல்லை, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் விபாகர் அப்படின்ற அவர் கதை எழுதி சிறுகதையா எழுதி எனக்கு அனுப்பியிருந்தாரு.
ஓகே
நரிப்பல் தான் டைட்டிலே கதைக்கு. அப்போ அந்த டைட்டிலே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் கதையை வாசிச்சுட்டு நான் அதை ஸ்கிரிப்ட் பண்ணி ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அதை முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். இதில் விதுசன் முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அதில் ப்ளே பண்ணியிருக்காரு. அது ரொம்ப குறுகிய கதாபாத்திரங்கள் தான், ஒரு பதிமூணு நிமிஷம் வரும் அது.
ஓகே,
அப்போ அதுதான் இப்போ அடுத்து நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம்.
அடுத்து
இமீடியட்டாக ரிலீஸ் ஆகும். அதுக்கும் இன்டர்வியூ பண்ணுவோம்.
கண்டிப்பா அதோட சாராம்சம் எதுவும் சொல்லலாமா இல்ல ரிலீஸுக்கு அப்புறம் எதை பற்றி எதை மையப்படுத்தி?
அது வந்து அது ஒரு ரெண்டு பேர் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பகை உணர்வுகள் அது சம்பந்தமான ஒரு டிஸ்கஷன் தான். ரொம்ப எல்லாம் வெட்டுக்கொத்து அந்த மாதிரி படங்கள் இல்லை, அது சாதாரணமான ஒரு டிஸ்கஷன், அதுல நடக்கிற ட்விஸ்டுகள் அப்படி.
ஓகே, நரிப்பல்லை தாண்டி உங்களுக்கு ஏதாவது அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் எதுவும் கைவசம் இருக்குதா?
இருக்குது. இன்னும் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணல இருக்கு.
ஓகே
அஃபிஷியலா ப்ரொடியூசர் இன்ஃபார்ம் பண்ணுவாரு.
ஓகே தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நிகழ்ச்சியிலே சிறியதொரு விளம்பர இடைவெளி இடைவெளியை தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
மீண்டுமாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியில் சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்தும் கருப்பு கட்டழகி குழுவினருடன் கேள்விகளை தொடரலாம். அந்த வகையில விதுவண்ணி, நீங்க பல டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு வாரீங்க. ஸோ அருள் செல்வத்துக்கும் ஏனைய டிரெக்டர்ஸுக்குமான டிஃப்ரென்ஸாக என்ன பார்க்குறீங்க? இவரோட ஒர்க் பண்ணும்போது என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு? அடுத்து அவர்களோட ஒர்க் ஒர்க் பண்ணும்போது எப்படி இருக்கு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்?
அதான் இப்போ என்னென்னு சொன்னால் அல்லண்ணா வந்து என்னோட நெருங்கிய பழகி கொண்டு இருக்கிறதால இப்போ சில சில நிறைய பொறுப்புகள் வந்து என்னோட தருவார். இப்போ நானும் அந்த பயப்படாமல் எதையுமே செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் வந்து அப்படி ஒரு ஒரு இன்னொருத்தனை வந்து கஷ்டப்படுத்தி பேசுறதோ விளவிட்டா சொல்லி தருவார், இப்படி தம்பி இது இப்படி இப்படிதான் சொல்லி. இப்போ சில பேர் எப்படின்னு சொன்னா ஏதாச்சும் கதைச்சு விட்ருவாங்க, ஏதாச்சும் பேசி விட்ருவாங்க. அண்ணா அப்படி இல்லை, சிரிச்சு சிரிச்சே பேசி விட்ருவார். அதில் கோபம் பெறாத மாதிரி ஆஹ்
வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறேன்னு சொல்றாங்க அப்படியே.
எங்களுக்கு கோபம் பெறாது. அதே மாதிரி அவர் ரொம்ப இப்போ எல்லாரையுமே அப்படித்தான். என்னன்னு சொன்னா ஒரு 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 மனுஷன் உங்களை வந்து உங்களோட எப்படி பழகணும், உங்களை எப்படி கொண்டு போகணும், அதே மாதிரி என்னோட எப்படி பழகணும், எப்படி கொண்டு போகணும் எல்லாமே அவருக்கு தெரியும்.
ஒரு என்னன்னு சொல்றது, அண்ணா அந்த தாண்டி நான் முதல் ஏற்கனவே நம் இன்டர்வியூவில் நான் சொல்லிக்கிறேன், ஒரு நல்ல மனிதர். மற்ற டிரெக்டர் மேலோட நான் ஒர்க் பண்ணேன்னு சொன்னால் அவங்க வந்து இப்போ என்ன என்னை பற்றி அவங்களுக்கு முழுமையாக தெரியாது. அப்போ அவங்க அதுக்குரிய வேலைகளை தர மாட்டாங்க. அப்போ நான் போனால் சும்மா தான் நிற்கணும். ஆனால் எனக்கு என்ன செய்வோம், அதை செய்யணும் இதை செய்யணும் மாதிரிலாம் தோணும். ஆனால் செய்யலை, என்ன ஏதாச்சும் நினைப்பாங்களோ அவங்கள எப்படி என்று. ஆனால் நான் வந்து கூடுதலாக இப்போ அண்ணாவோட ஒர்க் பண்ணுறது எனக்கு சரியான ஈஸியாக இருக்கும். சில நிறைய விஷயங்களை சொல்லி தருவார். இப்போ இவருக்கு அண்ணாவுக்கு வந்து கேமரா தெரியும், அப்போ நான் போய் அண்ணாட கேட்டால் அண்ணா சொல்லி தருவார். பட் சில நேரம் என்னுடைய கேமரா தந்துட்டு போயிடுவார், ஷூட் பண்ண இது சொல்லி தந்துட்டு போவார்.
ஓகே,
ஏன்னா பழகத்தானே வேணும். இப்போ எனக்கும் ஆர்வம் இருக்கு எல்லா டிரெக்ட் பண்ண. இப்போ அண்ணா கடைசியாக இப்போ நான் நான் ஒரு படம் பண்ணு பாட்டம் டிரெக்ட் பண்ணோம்னு கட்டாயம் செய்வோம்னு சொல்லியிருக்கிறார்.
டிரெக்ட்
கட்டாயம் செய்வோம், டிரெக்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு எனக்கு. அப்படி அதே மாதிரி நானும் என்னன்னு சொன்னா எல்லா எல்லாருமே மனிதர்கள் தானே. இப்போ ஒரு இடத்துல போய் நாங்கள் ஒர்க் பண்றோம்னா அவங்களோட நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பழகணும், அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணணும். இப்போ சில விஷயங்கள் இப்போ நான் நடிகராக போய் நிற்கிறேன்னு எனக்கு ரூம் வரும், ஹோட்டலில் எனக்கு புக் பண்ணி ரூம் புக் பண்ணி தான் நான் நிற்பேன், பெட்டெல்லாம் படுப்பேன். அப்படி இல்லை, நாங்கள்லாம் ரோட்லேயே படுத்திருக்கிறோம் படுத்திருக்கிறோம் படுப்போம். இப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாறி என்னன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்தியாவில் படங்கள் செய்யல, ஈழத்தில் செய்துருக்கோம். எங்களுடைய மண்ணில் இப்போதான் எங்களுடைய மண்ணில் சினிமா வளர்ந்து கொண்டு வருது. அப்போ நாங்கள் அதுக்குரிய சப்போர்ட்டை எல்லா கலைஞர்களும் சேர்ந்து பண்ணுகின்ற போதுதான் அந்த எங்களுடைய படைப்பு ஒரு தரமான படைப்பாக மாறும். நான் இதுல என்ன குறிப்பிடுறேன்னு சொன்னா, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இதுதான் சாப்பிடுவேன், எனக்கு இப்படித்தான் பட்ஜெட் வேணும், எனக்கு இவ்வளவுதான் சம்பளம் வேணும்னு யாருமே எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா ஆனா சம்பளங்கள் வேணும், தேவை, சம்பளங்கள்லாம் இருக்கு. நிச்சயமா வந்து வார கலைஞர்களுக்கு, நடிகர்களுக்கு, கேமராமேன் எல்லாருக்குமே சம்பளம், அந்த ஊதியத்தை நீங்கள் வழங்க வேணும். ஆனா எனக்கு இவ்வளவுதான் வேணும் இவ்வளவுதான் வேணும்னு டிமாண்ட் பண்ணக்கூடாதுங்களே. ஆனா சம்பளம் இல்லாம ஒர்க் பண்ணலாம். எல்லாருமே பணத்துக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ டிரெக்டர் கூடிய ஒரு படத்தை செய்யறான்னு சொன்னா அவரும் என்னத்துக்காக தான் ஒரு பெரிய ஒரு படம் ஒன்று செய்து அதுல இருந்து பிசினஸ் ரீதியா வளர்ச்சி அடைஞ்சு ஒரு தரமான படம் ஒன்று வேற செய்யணும், அதே மாதிரி தானும் வளர்ச்சி அடையணுன்றதுக்காக தான் எல்லாருமே நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த வகையில வந்து நடிக்கிற கலைஞர்மார் வந்து அவங்கள கஷ்டப்படுத்துற அளவுக்கும் டிரெக்டர் மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் மனிதர்கள், எல்லாருக்கும் உரிய தேவைகள் நிறைய இருக்குது. எல்லாரையும் புரிஞ்சு கொண்டு எங்களுடைய இந்த சினிமா துறையில நாங்கள் ஒர்க் பண்ணணும்னு நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக ஒரு பல ஒரு பெரிய கருத்தையே இந்த இடத்துல முன் வச்சிருக்கிறீங்க அப்படின்றே சொல்லலாம். ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் பல ப்ரொஜெக்ட்ஸில் ஒர்க் பண்ணும் பொழுது உங்களுடைய சக கலைஞர்களுடைய ஒற்றுமை எப்படி இருக்குது, உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையிலான அந்த தொடர்பு, அதை தாண்டி இங்கே வந்து அந்த சீனியர் ஜூனியர் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குதா, அல்லது போனால் எல்லாருமே ஸ்மூத்தாக ஒர்க் பண்ணுறாங்களா? நீங்கள் டைரக்டராக நீங்கள் பதில் சொல்லுங்கள், அவங்க ஆக்டராகவே அவங்களோட கணிப்பை சொல்லுங்கள்.
இல்ல, நான் அந்த சீனியர் ஜூனியர் பிரச்சனை பார்த்துருக்கேன் தான். அது வந்து இப்ப நம்மளை தெரியாத வரைக்கும் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஒரு புதுசாக ஒரு இடத்துல ஒர்க் பண்ண போகிறோம், எங்களை யாருன்னு தெரியல அப்படின்ற பட்சத்தில் நான் இங்கே பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி காமிச்சுப்பாங்க. அல்லது இப்போ புதுசாக வர பசங்க பெரிய அங்கே இருக்கிற பெரியவர்கள்ட்ட எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு அவங்களுக்கு அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி எல்லாம் பார்த்துருக்கேன் நான். ஆனால் கொஞ்ச நாள் இப்போ ஒரு அதெல்லாம் ஒரு ஃபர்ஸ்ட் டூ த்ரீ டேஸுக்கு தான், பிறகு எல்லாமே நார்மல் ஆயிடும்.
எஸ்,
ஒரு பெரிய ஷூட் நாம பண்ணுறோம், ஒரு பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணுறோன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு நாளைக்கு தான் அந்த முரண்பாடு இருக்கும். நான் என்னோட இதில் நான் பார்த்தது.
கணிப்பில் சொல்றீங்க.
அதுக்கு பிறகு பழக பழக இவன் ஒரு மாதிரியும் அவன் ஒரு மாதிரியும் எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்றா வேலை செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் அது இல்லாமல் போயிடும். மற்றபடி இப்போ பொதுவாகவே அந்த ஏற்றத்தாழ்வுகள் அதுகள் இருக்குதான், இல்லாமல் இல்லை.
ஓகே, விதுவன், உங்களுடைய கணிப்பு?
என்னோட கணிப்புன்னு சொன்னா இப்போ நான் பார்த்த வரைக்கும் சில படங்கள்ல போனால் சில பேர் வந்து ஒன்று ரெண்டு படங்கள் செய்துட்டும் நான் நிறைய செய்திருக்கிறேன், அது செய்திருக்கிறேன், இது செய்திருக்கிறேன், தங்களை பற்றி எல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. சில பேர் பெரிய பெரிய ஒரு மத்தியாலம் ஒன்றரை மத்தியால படங்கள் செய்தவங்க கூட சாதாரணமானவங்களா இருப்பாங்க. ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு கரெக்டரும் இருக்கு. ஆனா உண்மையிலே அது என்னன்னு சொல்றது, நாங்கள் எங்களை உயர்த்தி காட்டணும் என்று எங்களுடைய திறமை எங்கள்கிட்ட இருந்தால் நாங்கள் உயர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். எங்களை நாங்கள் என்னமொருக்கு எங்களோட வாயால சொல்லி எங்களை உயர்த்தி கொண்டிருக்கிறது வந்து முக்கியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
ம்
மற்றது எங்களை வளர்ச்சி அடைய மாட்டோம். நாங்கள் எங்களை நாங்களே புகழ்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. மற்றது மற்றவர் புகழ்கின்ற பொழுது நாங்கள் அதிகமாக மகிழ்ச்சி அடையவும் கூடாது. சும்மா நார்மலாக சாதாரணமாக எல்லாரும் மனிதர்கள். இந்த வாழ்க்கையில வந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு இடங்களை வந்து இப்போதான் தாண்டி தாண்டி போகிறோம். எல்லா வளர்ச்சியும் எல்லாருக்குமே கிடைக்கும். அதுக்காக நாங்கள் பெருசாக எல்லாத்தையும் கொண்டாடக்கூடாது என்று நான் நினைக்கிறேன்.
அதனால அவர் ஹம்பிளா தான் இருப்பாரு. அவர் பெரிய நடிகர் அவர்.
சரி, அப்படி
சரி சரி, ஓகே, கண்டிப்பாக.
அப்படி
அதாவது இங்க குறிப்பாக பார்க்கும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட விடயம், யாரை பார்த்தாலுமே செலிபிரிட்டி டானி செலிபிரிட்டி, அந்த ஒரு போலி பிம்பம் எனக்கு எந்த கண்ணில் நான் பார்க்கும் பொழுது தெரிஞ்சது. சும்மா ஒரு டிக்டாக்ல ஒரு ரீச் எடுத்தாலே இவங்க ஒரு செலிபிரிட்டி அப்படின்ற ஒரு ஃபேம் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்குது. அதை பார்த்து உங்களுடைய பிம்பம் எப்படி இருக்கு? அதாவது உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கு அந்த பிம்பத்துக்குரிய கணிப்பு?
இப்போ அது இப்போ டிக்டாக்லேயோ இன்ஸ்டாவிலேயோ யூடியூப்லேயோ பிரபலமாகிறதுன்னா அது இப்போ இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்றாங்க.
எஸ்,
ஆனா அது இப்போ ஒரு ஃபீல்டு ஆயிட்டுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் ரொம்ப அப்சர்வ் பண்ணி பார்த்ததுல இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்றது இப்போ ஒரு ஒரு டைரக்டர் மாதிரியோ ஒரு சினிமாட்டோகிராஃபர் மாதிரியோ ஒரு ஆக்டர் மாதிரியோ இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்றதும் வந்து சோசியல் மீடியா இனி விஸ்வரூபம் எடுத்துச்சுன்னா அவங்களோட பெரிய இது இருக்கும்.
ஓகே.
இப்போ
அவர்களுக்கு அவர்களால நடிகர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? அல்லது போனால் அவர்களும் நடிப்பு துறைக்குள்ள இறங்கி தங்க.
இல்லை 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 நடிப்பு துறைக்கு வார்த்தைக்கு ட்ரை பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு நடிக்க இயலாது. இப்போ நான் பர்சனலாக பார்த்துருக்கேன்.
ஓகே,
இப்போ அப்படி இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து நடிப்பு பயிற்சி வேணும், இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு.
எஸ்
அவங்க வந்து ஒரு ஃபார்மேட்டுக்கு பழகுறாங்க. இப்போ டிக்டாக்னா ஒரு பாட்டை போட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணுறது அப்படின்றது, நடிப்புன்றது டோட்டலாகவே வேறு.
எஸ்
இது ரொம்ப ரியாலிட்டிக்கு பக்கத்துல இருக்கணும். இப்போ இங்க ந- நடிகர்களே சில பேர் நல்லா நடிக்கிறது கஷ்டப்படுவாங்க சில சீன்கள். அப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த ஷைனஸ் இருக்காது கேமராக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்றது. ஆனா நடிக்கிறது அப்படின்ற ஐடியா வந்து ரொம்ப என்ன, சினிமாவை பார்த்து அப்படியே இது பண்றது, ரீக்ரியேட் பண்றது. இப்போ ஒரு டயலாக் எடுத்து அதை அப்படியே பண்ணுவாங்க. தங்களுக்குன்னு ஓனா என்ன பண்றதுன்ற சுச்சுவேஷன் வரும்போது கஷ்டம் வந்துடும்.
ம்.
ஆனா அப்படி செய்யற இன்ஃப்ளூயன்சர்ஸ் நடிப்பாங்க. இப்போ ஓனா தனக்குன்னு ஓன் கண்டென்ட் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எஸ்.
அவங்களுக்கு சர்வைவலும் கூடவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய டைம் அவங்களுக்கு போகலாம் இதுல அப்படின்னு. சோசியல் மீடியா இன்னும் இங்க ஸ்வரூபம் எடுத்துச்சா இருந்தா அவங்க ஒரு தனி ஃபீல்டுல இருப்பாங்க அப்படின்றது. மற்றது அந்த பிரபலம் அவங்களும் ஒரு ஒர்க் பண்றாங்க தான், அது தங்களுக்காக ஒரு இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை சரியா பயன்படுத்தணும். பயன்படுத்தினா அது ஒரு ஃபீல்டா அதுல நிலைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு எனக்கு.
கண்டிப்பா. உங்களுடைய கருத்து கணிப்பு?
எனக்கு எனக்கு பிடிக்காது அது.
காரணம், நீங்கள் ஒரு நடிகரா இருக்கிறீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க இந்த நடிப்பு ஃபீல்டுல. அப்படி இருக்கும் பட்சத்துல சும்மா ஒரு டிக்டாக்கை செய்துட்டு நான் செலிபிரிட்டிடா அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளேயோ சரி எங்கேயோ கண்டிப்பா சுத்திட்டு தருவாங்க. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து என்ன மாதிரி அந்த உங்களுடைய கருத்து கணிப்பு எப்படி இருக்கு?
இல்ல இப்ப இது சொன்ன நான் சொல்றேன், இப்ப எதுக்காக நான் டக்குன்னு பிடிக்காதுன்னு சொன்னேன்னா, அதை வச்சு இப்ப நடிகன் விதுசன் வந்து நடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு சம்பளம் இருக்குது, அவன் அதனால சம்பாதிக்கிறான். எனக்கு நூறு லைக்ஸ் வருதுன்றதுக்காக நான் வீடியோ பண்ணி அதை ஒரு இதா பண்ணிக்கிட்டு எனக்கு வேற வேலை இல்லாம இருக்கக்கூடாது. அப்படியான ஆட்களை இவன் நிறைய பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன்.
ம்.
கண்டிப்பா அதனாலேயே அதுல ஒரு வெறுப்பு.
ஆஹ் வரப்பு
நான் டிக்டாக்கே பெருசாக பண்ணுறது இல்லை.
சரி,
எனக்கு அதை விட எனக்கு ஃபோன்ல டிக்டாக் பண்ணி வராது. எனக்கு
போன்ல இப்போ விதுசன் நான் பார்த்தது இப்போ மொபைல்ல மொபைல் கேமராவில் நடிக்க தெரியாது. பெரிய கேமரா ஒன்று வச்சா நடிக்க வருமே தவிர ஃபோன் கேமரா ஒன்று பண்ணி வச்சா வெக்கப்படுவான்.
<laughs> ஓகே,
நடிப்பு நடிப்பு வராது, ஒரு மாதிரி இருக்கு.
சரி.
அது வந்து இப்போ அதுக்காக நான் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அது அது தப்புன்னு சொல்லலை, நான் இவனும் அதை அப்படி நினைக்கல.
ம்.
இப்போ என்னன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் முக்கியம்தான், அவங்க வந்து சோசியல் மீடியாவில் கண்டென்ட் செய்கிறவங்க எல்லாருமே முக்கியம்தான். அதை தங்களுக்குரிய தொழிலாக மாத்துறவங்களுக்கு மட்டும்தான் அது முக்கியம்.
ம்.
சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்காக சீன் போடுறதுக்காக எல்லாம் செய்யறதுன்றது டைம் வேஸ்ட்,
ரெண்டு டைம்.
எஸ்,
லைஃப்பை வேஸ்ட் பண்ணுவது.
கண்டிப்பா. அதை பயன்படுத்தி அடுத்த நகர்வு நகர்ந்தார்கள் என்றால் அவருக்கு அது பிரயோசனம், அல்லது போனால் அது ஒரு டைம் வேஸ்ட் அண்ட் வந்து அந்த அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு வேஸ்டா போயிடும்.
ம் பெரிய ஓ இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்குது எனக்கு.
ஸோ
நான் என்ன எல்லாரும் பார்க்குறாங்க, எனக்கு ஒரு பத்தாயிரம் லைக்ஸ் வரும். அதனால ஒரு சின்ன அமௌண்ட் காசு வரல, அல்லது அதை ஒரு தொழில் ரீதியாக எங்களுக்கு அதை முன்னேற்ற முடியலை அப்படின்னா அதை விட்டு நம்ம வேற ஏதாவது வேலை பார்க்கலாம்.
எஸ்.
இப்போ எனக்கு இந்த ஃபீல்டில் காசு வருதுன்றதுனால தான் நான் இதில் சர்வை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
இது சொன்னோம் அப்படித்தான், அது மாதிரி தான் அது இன்ஃப்ளூயன்சஸும் உங்களுக்கு காசு வரல அப்படின்னு. ஆனால் அதுக்கு காசு வரத்துக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் அதில் கூட, ஆனால் அதை சரியாக பிளான் பண்ணி செய்யணும். சும்மா டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுல தான் இருக்காது.
ஓகே, கண்டிப்பாக பல விடயங்களை இன்றைய தினத்திலும் கூட உங்களுடன் இவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். ஏதாவது ஒரு விடயத்தை நீங்கள் இந்த இடத்துல தவற விட்டுருந்தீங்க அப்படின்னு சொன்னால், மக்களுக்கு ஏதாவது ஒரு விடயத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பதிவு செய்து கொள்ள முடியும்.
அந்த கருப்பு கட்டளை பாட்டு வந்து யூடியூப்ல இருக்குது, விஎன் கிரியேட்டிவ் யூடியூப் சேனலில் இருக்குது. அது விக்கி மகேசன் அண்ணாட சேனல் தான். அவர் தான் ப்ரொடியூசர், மியூசிக் டைரக்டர். அதை போயிட்டு கண்டிப்பாக பாருங்கள். மற்றது இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் பார்த்த அந்த பதினையாயிரம் பார்வையாளர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ண எல்லாருக்குமே thanks. இது சார்.
நான் வந்து சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், நம்முடைய அந்த பார்ட்னர் ப்ரொடியூசர் அவருக்கு முதல்ல நன்றி. அதே மாதிரி அண்ணாக்கு, அதே போல் இப்போ சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த பாடலை பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த இடத்துல வந்து எங்களுக்காக இந்த நேர்காணல் உங்களுடைய டைம் ஒதுக்கி வந்து கலந்து கொண்டமைக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Prem.